துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதுவும் மழை. துப்பார்க்குங்கிறது உண்பவர்க்கு, உண்பவர்ங்கிறது இங்க உயர்திணையில இருக்குல்ல, அது உயர்திணைக்கு மட்டும் இல்லாமல் அஃறிணைக்குமே அது பொருந்தும். உண்ணக்கூடிய உயிரினங்கள் அனைத்திற்குமே. துப்பார்க்கு உண்பவர்க்கு, துப்பாய உண்ணத்தக்க, துப்பாக்கி உணவை ஆக்கி. மழை பெய்தாதான் விதை ம விதை விதைச்சு அது வளர்ந்து அது பருவம் வந்தோடனே அறுவடை பண்ணி நமக்கு தேவையான உணவை உண்டாக்கி தருவது மழை. உணவை ஆக்கி. துப்பார்க்கு உண்கிறவர்களுக்கு, துப்பாயதும் மழை, அது தானே உணவு. துப்புங்கிறது உணவு, தானே உணவாவதும் மழை. மழை உணவை உண்டாக்கியும் தருகிறது, தானே உணவாகவும் இருக்கிறது. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதுவும் மழை. பொருள்: துப்புங்கிறது உணவு, துப்பார்க்குங்கிறது உண்பவர்க்கு, துப்பாய உண்ணத்தக்க, துப்பாக்கி உணவை ஆக்கி, துப்பார்க்கு உண்ணுகிறவர்களுக்கு, துப்பாயதும் மழை தானே உணவாவதும் மழை. உணவாவதுங்கிறது குடிநீராக பயன்படுது. விளக்கம்: உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு தேவையான உணவை உண்டாக்கியும் கொடுக்கிறது, தானே உணவாகவும் இருக்கிறது. உணவாக இருக்கிறனால குடிநீராகவும் இருக்கிறது.